சப்ஸ்கிரைப் டச் பண்ணுங்க.
பெரிய தீபம் மகா தீபம் வெள்ளி கதவுகள் திறந்து எங்கே? திருப்பெருந்துறை நம்ம மாணிக்கவாசகர் கோயில், ஆவுடையார் கோவில். அடுத்த தீபம், அடுத்த தீபம் பாவக்காய் சாதம் பாருங்கள். பாவக்காய் சாதம் அரூபமாக தான் அங்கே இருப்பார். மாணிக்கவாசகர் கட்டின கோயில் அரூபம் தான். மக்களுடைய நம்பிக்கையாக ஒரு வெள்ளியில் ஒரு குவளையை சிவபெருமானாக கவுத்து வச்சுருக்காங்க. பாவக்காய் சாதத்தோட ஆவி தான் சுவாமிக்கு நெய்வேத்தியம். இந்த அற்புதமான தருணத்தில் மாணிக்கவாசகர் மாதிரி நம்ம சுவாமிக்கு திருப்பணி செய்து நிறைய தர்ம காரியங்கள் செய்து திருவாசகத்தை அவருடைய நினச்சி படித்து நம்ம முக்தி அடைவோம்.
சப்ஸ்கிரைப் டச் பண்ணுங்க.
பெரிய தீபம் மகா தீபம் வெள்ளி கதவுகள் திறந்து எங்கே? திருப்பெருந்துறை நம்ம மாணிக்கவாசகர் கோயில், ஆவுடையார் கோவில். அடுத்த தீபம், அடுத்த தீபம் பாவக்காய் சாதம் பாருங்கள். பாவக்காய் சாதம் அரூபமாக தான் அங்கே இருப்பார். மாணிக்கவாசகர் கட்டின கோயில் அரூபம் தான். மக்களுடைய நம்பிக்கையாக ஒரு வெள்ளியில் ஒரு குவளையை சிவபெருமானாக கவுத்து வச்சுருக்காங்க. பாவக்காய் சாதத்தோட ஆவி தான் சுவாமிக்கு நெய்வேத்தியம். இந்த அற்புதமான தருணத்தில் மாணிக்கவாசகர் மாதிரி நம்ம சுவாமிக்கு திருப்பணி செய்து நிறைய தர்ம காரியங்கள் செய்து திருவாசகத்தை அவருடைய நினச்சி படித்து நம்ம முக்தி அடைவோம்.